වෙනුවෙන් විදුලිය ඇතුළු බලශක්ති ක්ෂේත්‍රයේ රජයේ පංගුව ආරක්ෂා
தேசிய பாதுகாப்புக்காக மின்சாரம் உள்ளிட்ட மின்சக்தி துறையில் அரசாங்கத்தின் பங்களிப்பை பாதுகாத்துக் கொள்வதே எமது அரசாங்கத்தின் கொள்கையாகும். நாம் கொண்டு வந்த மறுசீரமைப்புகள் எவை? நுரைச்சோலை மின் உற்பத்தி நிலையம், மன்னார் காற்றாலை மின் உற்பத்தி போன்று மின் உற்பத்தி நிலையங்களை விற்பனை செய்வதற்காகவே இலங்கை மின்சார சபையை 12 நிறுவனங்களாக பிரிக்க முன்மொழிந்ததை 2024ஆம் ஆண்டு சட்டத்தை தயாரித்தவர்கள் மிகவும் பகிரங்கமாக கூறியிருந்தனர். அதற்கு அவர்கள் முதலீட்டை பெற்றுக்கொள்வது என கூறினார்கள். எமது நாட்டு மக்களின் வளத்தை விற்பனை செய்யாது முதலீடுகளை கொண்டு வரும் விதத்தை சுமார் 10 மாதங்களில் காண்பித்துள்ளோம். இந்த திருத்தம் மக்களின் சொத்துக்களை விற்பனை செய்ய திட்டமிட்டுள்ள நிறுவனங்கள் அவ்வாறு அர்ப்பணித்து முதலீடு என்ற பெயரில் விற்பனை செய்வதற்கு இடமளிக்கப் போவதில்லை. பகுதிகளை மறுசீரமைத்ததன் பின்னர் நாம் என்ன செய்ய போகிறோம்? இலங்கை மின்சார சபையில் தற்போது சுமார் 23,000 பேர் பணியாற்றுகின்றனர். இந்த பணியாளர்கள் நீங்கள் இவ்வளவு காலமும் பாதுகாக்க போராடிய அனைத்து முயற்சிகள், பெறுமதிகள், உங்களது உரிமைகள் மற்றும் வரப்பிரசாதங்கள் என்பவற்றை பாதுகாப்பதற்கு பொறுப்போடு இருப்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். எமக்கு எதிராக செயற்படுபவர்களிடம் நாம் கேட்டுக்கொள்வது என்னவெனில், இனியாவது சேறு பூசுவதை நிறுத்துங்கள். இலங்கையின் மின்சாரத்துறையின் அடுத்த கட்ட நகர்வுக்கு இன்றிலிருந்தாவது பயனுள்ளதாக இணையுமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.
මීළඟ පරිච්ඡේදයට අද සිටවත් ධනාත්මකව හවුල් වෙන්න කියා මම ආරාධනා කරනවා.